குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் பரியங்க யோகம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 840. திருமால் முதலியவர் விளங்கும் விதம். மேல் ஆம் தளத்தில் விரிந்தவர் ஆர் எனின் மால் ஆம் திசைமுகன் மா நந்தியாயவர் நாள் ஆம் நிலத்தின் நடு ஆன அப்பொருள் மேலாய் உரைத்தனர் மின் இடையாளுக்கே. விரிந்தவர் அப்படின்னா கலந்து விளங்குபவர், திசைமுகன் அப்படின்னா நான்முகன், மா நந்தி அப்படின்னா சிவபெருமான், நாலாம் நிலம் அப்படின்னா துரிய பூமி, அப்பொருள் அப்படின்னா சிவபெருமான், மின் இடையாள் அப்படின்னா பராசக்தி. ஒன்றுக்கு ஒன்றாய் மேலாக விளங்கும் இடங்களில் இருப்பவர் யார் என்று வினவினால் திருமால், நான்முகன், உருத்திரன் முதலியவர் ஆவார்கள். துரிய பூமியில் விளங்கும் சிவம் பராசக்தியை விட மேலே உள்ளது என கூறியுள்ளார். பாடல் 841. நெடுங்காலம் வாழலாம். மின் இடையாலும் மின்னாலும் கூட்டத்த பொன் இடை வட்டத்தின் உள்ளே புக பெய்து தன்னொடு தன்னை தலை பெய்ய வல்லிரேல் மண் இடை பல் ஊழி வாழ்தலும் ஆமே. சிவசக்தியின் நடுவே ஆன்மாவை காண வல்லவர் நீண்ட காலம் வாழும் இயல்பை பெறுவார்கள். மின்னிடையால் அப்படின்னா சக்தி, மின்னாளன் அப்படின்னா சிவன், பொன் இசை வட்டம் அப்படின்னா பொன் ஒளியை உடைய வெளி, பல்லோழி அப்படின்னா பல காலம், மின்னல் ஒளியில் விளங்கும் சக்தியும் அவளை ஆளும் சிவனும் என்ற இருவரையும் கூட்டத்துடன் பொன்னொளி கொண்ட வானத்தில் நிலை பெறும்படி செய்து அக்கூட்டத்தில் ஆன்மாவான தன்னையும் காண வல்லவர் ஆயின் இந்த உலகத்தில் நீங்கள் நெடுங்காலம் வாழலாம். பாடல் 842. ஆன்மாவை ஓமப்பொருள் ஆக்குவர். வாங்கல் இருதலை வாங்கிலில் வாங்கிய வீங்க வலிக்கும் விறகு அறிவார் இல்லை, வீங்க வலிக்கும் விறகு அறிவாளரும் ஓங்கிய தன்னை உதம் பண்ணினாரே. வாங்கல் இருதல் அப்படின்னா காமவாயுவை உள்ளுக்கு இழுத்து சுக்கிலத்தை கெடுமாறு செய்தல். காமவாயுவை மாற்றி அமைத்தால் சுக்கிலம் கெடும். வீங்கல் அப்படின்னா மேல் நோக்கியதால் ஆதல். உதம் செய்தல் அப்படின்னா ஒருவன் ஆன்மாவை வேள்வியில் இடும் பொருளாய் தன்னை ஆக்குதல் அப்படின்னு அர்த்தம். காமவாயுவை உள்ளே இழுத்து சுக்கிலம் கெடுமாறு செய்தாலும் அங்கனம் உள்ளுக்கு இழுத்த காமவாயுவை மேல் முகமாய் ஆக்குவதற்கு உரிய வழியை அறிபவர் இல்லை. அத்தகைய மாற்றம் செய்யும் வழியை அறிந்தவரும் வளர்ச்சி பெற்ற தன்னை சிவத்திடம் ஓமமாய் செலுத்தியவர் ஆவார்கள். பாடல் 843.
சக்தி அருளுவாள். உதம் அறிந்து அங்கே ஒரு சுழி பட்டால் கதம் அறிந்து அங்கே கபாலம் கருக்கும். இதம் அறிந்து என்றும் இருப்பாள் ஒருத்தி பதம் அறிந்தும் உலே பார்க்கடிந்தாலே. கபாலம் கருக்கும் அப்படின்னா மண்டையில் உள்ள மயிர் கருக்கும். உதம் அறிந்து அப்படின்னா ஆன்மாவை ஓமமாய் செலுத்தி, ஒரு சுழி அப்படின்னா சகஸ்ரதலம், கதம் அப்படின்னா மார்க்கம், ஒருத்தி அப்படின்னா சக்தி. ஆன்மாவை இறைவனுக்கு ஓமமாய் செலுத்தி பிரம்ம புழையில் மேலான சகஸ்ரதலத்தில் பொருந்தினால் அப்போது மண்டையில் உள்ள மயிர் கருக்கும். சீவனுக்கு அருள வேண்டிய நன்மையை எண்ணிக்கொண்டு சிவசக்தி விளங்குவாள். பக்குவத்தை உம்மிடம் அறிந்து உம்மிடம் உள்ள பிருத்திவி சக்கரத்தின் செயலை மாற்றி அருள்வாள். அதாவது காம வாயுவை கீழ்நோக்கி செல்ல விடாமல் மேல் நோக்கி செல்லும்படி செய்வாள். பாடல் 844. சகஸ்ரதல தாமரையின் இயல்பு. பார் இல்லை, நீர் இல்லை, பங்கயம் ஒன்று உண்டு. தார் இல்லை, வேர் இல்லை, தாமரை பூத்தது. ஊர் இல்லை, காணும் ஒளி அது ஒன்று உண்டு. கீழ் இல்லை, மேல் இல்லை, கேள்வியிற்பூவே. சகஸ்ரதலம் எனப்படும் 1000 இதழ் தாமரையின் இயல்பு பற்றி இங்கு சொல்லப்பட்டிருக்குங்க. பங்கயம் அப்படின்னா 1000 இதழ் தாமரையான சகஸ்ரதலம். பார் அப்படின்னா நிலம். சகஸ்ரதலமாகிய 1000 இதழ் தாமரை ஒன்று இருக்கின்றது. சிதாகாயத்தில் விளங்குவதால் பூமியும் நீரும் அங்கு இல்லை. சகஸ்ரதலமான இத்தாமரை மலர்ந்தது பூவாகவே உள்ளமையால் மொட்டும் வேரும் இல்லை. அங்கு காணப்படும் ஒளி ஒன்று உள்ளது. அகண்டமாக இருப்பதால் குறிப்பிட்ட ஓர் இடம் இல்லை. நாதத்துக்கு காரணமான இந்த சகஸ்ரதல மலருக்கு எங்கும் பரவி இருப்பதால் அடியும் நுனியும் இல்லை. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் அமுரி தாரணை என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோல சந்திக்கலாம். Thank you.